ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வரு வருடம் ஐப்பசி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி சஷ்டி. அதிகாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூராடம். பிற்பகல் ஒரு மணி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு உத்திராடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசீரிஷம். வாஸ்து நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சிகள் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கடுமையான முயற்சிகளுக்கு பெருமைகள் சேரும். கடந்த காலங்களில் உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படித்தவன் பாட்டை கெடுப்பான், எழுதியவன் ஏட்ட கெடுப்பான் என்பதன் யதார்த்தத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க ஈச பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் பி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்று யோசனைகளால் ஏற்றம் கிடைக்கும். கடந்த கால வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு சப்தம ஸ்தானத்தில் சப்தமாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கலக்கமான மன வாழ்க்கையில் விளக்கம் சொல்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க பார்வதி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வயதுக்கு தகுந்த வளம் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால, சந்திர பகவானுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கிறதால இருவருமே வந்து இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கிறதுனால திரண்ட சொத்துக்கள் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தந்தை என்பவன் தண்டிக்கவும் மன்னிக்கவும் தயாராக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்கத்திற்கு அதிகமான வரவுகள் கிடைக்கும். எதிரிகள் உதிரியாகக்கூடிய, எதிர்ப்புகள் மூலமாக சிறப்புகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்வில் உண்மையுண்டு வளர்வதில் நன்மையுண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சொர்க்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெருகும். வியாபாரம் விரிவடையக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க அரச மர பிள்ளையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஜி. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வாட்டி வதைத்த வருத்தங்கள் விலகும். வரவுகள் பெருகக்கூடிய, உறவுகள் உண்மையான உறவுகளை சந்திக்கக்கூடிய, நன்மையான நட்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பார்வையில் உண்மை இருந்தால் தேவைகள் பூர்த்தியாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க மகா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஹெச்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சூட்சும செயல்பாட்டால் சுபிட்சங்கள் பெருகும். அலுவலகத்தில் உத்தியோகத்தில் ஆதரவு பெருகும். கடந்த காலங்களில் முறைச்சு பேசினவங்க சிரித்து பேசக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்பம் என்பது இளம் வயதுக்கு மட்டுமே சொந்தம் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு ஐ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய, அந்நிய இனத்தவர் மூலமாக எண்ணிய காரியங்களில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய, நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலதேவன் சொல்லுகின்ற பூர்வ ஜென்மத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க அன்னை மூகாம்பிகா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஜே.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவு பெண்களால் உதவிகள் கிடைக்கும். உற்சாகமான மனோநிலை மிகுதியாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலங்கள் மாறலாம், ஆனால் கௌரவம் மாறக்கூடாது என்பதில் உறுதி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க அருணாச்சலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கே. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மனவேதனையும் ரண வேதனையும் விலகும். ஜென்ம ராசி அதிபதி சனி பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால தன பண வருமானங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவாக இருந்தாலும் பிரிவாக இருந்தாலும் உண்மையை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் எல். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பப்பட்ட விஷயங்களில் திருப்பங்கள் ஏற்படும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எச்சரிக்கையோடு செயல்பட்டு ஏற்றங்கள் காணக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்களால் பாதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க அலமேலு மங்கா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாரமான விஷயங்கள் சேதாரமில்லாமல் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலமாக வெகுமதி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பாதையோரம் கீரை விற்கிறவங்களுக்கு கூட பண வருமானம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மற்றவங்களுக்கு உபகாரமாக இருந்தால் அதிகாரமாக வாழலாம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க தன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஐ டபிள்யூ.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.